இடையில் ஃபார்முக்கு வந்த டெல்லி அணி. டெல்லி அணி தொடக்க வீரர்கள் 4 பேரும் சிறப்பாக விளையாடி அணியை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற வைத்து இருக்கிறார்கள். குஜராத் மற்றும் டெல்லி அணிகள் விளையாடிய அரை இறுதிப் போட்டியில் குஜராத் அணியை 20 ஓவர்களில் 168 ரன்களுக்குள் கட்டுப்படுத்தினர். குஜராத் அணி சார்பில் பெத் மூனி 62 ரன்கள், ஜார்ஜா வேரம் 35 ரன்கள் எடுத்தனர். டெல்லி அணி சார்பில் சீனால் ஹென்றி 3 விக்கெட்களை எடுத்தார். டெல்லி அணியின் தொடக்க வீரர்கள் லைசா லீ மற்றும் ஷெஃபாலி வர்மா அதிரடியாக விளையாடி ரன்கள் சேர்த்தனர். பவர் பிளே தீ பற்றி எரிந்தது. லைசா லீ 43 ரன்கள், ஷெஃபாலி வர்மா 31 ரன்கள் எடுத்து நல்ல அடித்தளம் அமைத்தனர். பின்னர் இறங்கிய லாரா வோல்வார்ட் மற்றும் ஜெமிமா ரெட்ரிகஸ் ஜோடி அதே அதிரடியை தொடர்ந்தனர். ஜெமிமா ரெட்ரிகஸ் சற்று அதிரடியாக தான் விளையாடினார். ஜெமிமா ரெட்ரிகஸ் 41 ரன்கள் எடுத்தார். லாரா வோல்வார்ட் 32 ரன்கள் எடுத்தார். 15.4 ஓவர்களில் வெற்றிக்கான 169 ரன்களை எடுத்து வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றனர் டெல்லி அணி. டெல்லி அணி கடைசியாக விளையாடிய இரண்டு போட்டியிலும் பேட்டிங் சரியாக இருந்தது. ஜெமிமா ரெட்ரிகஸ் கேப்டனாக சிறப்பாக செயல்படுகிறார். இறுதிப் போட்டியில் டெல்லி மற்றும் பெங்களூரு அணிகள் விளையாடுகிறார்கள். இறுதிப் போட்டியில் யார் வெல்வார்கள்? டெல்லி அணியா, பெங்களூரு அணியா? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நன்றி.